இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா தம்பி குப்புற விழுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தான். ஆக்சுவலாக ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா அவன் குப்புற விழுகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பான். என்ன ஆகும்னா அந்த ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டு, அது உள்ள போய் மாட்டிக்கும். அவனால திரும்பவே முடியாம கத்த ஆரம்பிச்சிருவான். என்ன ஆகும்னா தலையில இருந்து ஹாஃப் பாடி கீழே போயிடும். ஹிப்ல இருந்து பாத்தீங்கன்னா காலோட சேர்த்து மேல தூக்கிரும். அந்த மாதிரிதான் வந்து அவன் குப்புற விழுறதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அது நம்ம யாராவது பார்த்தோன்னு வைங்க, அவன் வந்து அழுங்காப்புல வந்து மறுபடியும் நேரா போயிடுறான். அவன் மறுபடியும் குப்புற விழவே மாட்டேங்கிறான். நம்ம எதுவுமே பார்க்காத மாதிரி நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, ஏதாவது நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கிறோம் இல்ல வேற ஏதாவது நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம பண்ணோம்னா தான் அவன் அவன் பாட்டுக்கு ட்ரை பண்றான். இங்க பாருங்களேன் எப்படி விழறான்னு. அந்த விழறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்து அந்த கை பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் வந்து உள்ள போய் மாட்டிக்குது. அதை எப்படி எடுக்கிறதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் எப்படியோ ஒரு வழியா குப்புற விழுந்துட்டான்.
ஹாய், இது என்னது தங்க பிள்ளை? ஹாய், ஆமாடியோ, குப்புற விழுந்துட்டு நேராக போயிடுச்சு. டயர்ட் ஆயிட்டியாடி குப்புற விழுந்ததுல? ஆ, குப்புற விழுந்ததுல டயர்ட் ஆயிட்டியா? இங்கே இன்னொரு கவிழ பார்ப்போம். ஒடியா ஒடியா ஒடியா.
காலையில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் எப்பயும் போல மார்க்கெட்டில் போய் காயெல்லாம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி போயிருந்தாரு. அந்த கேப்ல தான் பார்த்தீங்கன்னா தம்பி குப்புற விழுந்துட்டு இருந்தான். அப்புறம் எப்படியோ ஒரு வழியா விழுந்துட்டான். அதுக்கப்புறமா எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் காயெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த டைம் என்னமோ அதிசயமா முருங்கைக்காய் அதெல்லாம் கிடைச்சிருந்துச்சு. அதெல்லாம் கொத்தமல்லி புதினா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா காயுமே ரேட் கம்மியாக தான் இருக்கும். இந்த கேரட்டு பீன்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாகவே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அந்த கேரட் பீன்ஸ்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணணும். அதெல்லாம் தனியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு மீதி காய் எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அதில் கழுவி வச்சனால கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த டிஷ்யூ பேப்பர் இருக்குல்ல அதை லைட்டாக உள்ள வச்சிங்கன்னு வைங்க, அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தனியாக தான் வைப்பேன். அப்போதான் வந்து உங்களுக்கு மற்ற காயோட சேர்ந்து நசுங்காமல் இருக்கும். காயெல்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவன் கூட அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட உட்காந்து விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவன் கூட விளையாடிட்டே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த புதினா தலையெல்லாம் பிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிச்சு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா புதினா பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சீப்பாக கிடச்சிது. 15 ரூபாய்க்கு என்னமோ வந்து ஒரு பேகு ஃபுல்லாக நான் வச்சிருக்கேன் பாருங்களேன், அங்கே பாருங்களேன் ஒரு கவர் ஃபுல்லாக அவங்க கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து வச்சிருந்தேன். ஒரு தடவை குப்புற விழுந்தானோ என்னமோ அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் விழுந்துட்டே இருக்கிறான். நம்ம மறுபடியும் அடுத்த ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம்.